தமிழக பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் உடல்நலக் குறைவு காரணமாக நீண்ட விடுப்பில் சென்றுவிட்டதால் லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குநரான அபய்குமார் சிங்கிற்கு பொறுப்பு வழங்கப்பட்டது காவல்துறையில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இன்னும் 2-3 ஆண்டுகள் டிஜிபி பதவியில் பணிபுரிய வாய்ப்பு இருக்கும் சீனியர் டிஜிபிக்களில் ஒருவருக்கு பொறுப்பு தராமல் வரும் ஜனவரி மாதம் ஓய்வு பெற உள்ள டிஜிபிக்கு பொறுப்பு வழங்க வேண்டிய அவசியம் ஏன் என்கின்றனர் ஐபிஎஸ் அதிகாரிகள். பொறுப்பு டிஜிபி பதவிக்கு பொறுப்பு அதிகாரியை நியமிப்பதில் கூட மூவர் கூட்டணி ஐபிஎஸ் அதிகாரிகள் தங்கள் சுயநலத்திற்காக மேலிட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்திருப்பதாகவும் அதிகாரிகள் வேதனைப்படுகின்றனர். இதே நேரம் பதவி நியமனம் மற்றும் டெண்டர் விட்டதில் 1000 கோடி ரூபாய் மோசடி தொடர்பாக அமலாக்கத்துறை அனுப்பியுள்ள கடிதத்திற்கு பொறுப்பு டிஜிபியாக பதவி ஏற்பவர் முழு பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயத்தில் சிக்கிவிட்டதாகவும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகளுக்கு புதிய டிஜிபியே பொறுப்பேற்க நேரிடும் எனவும் டிஜிபி வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்படுகிறது. தமிழக சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக பணியாற்றி வந்த சங்கர் ஜிவால் ஆகஸ்ட் மாதம் ஓய்வு பெற்ற பிறகு பொறுப்பு டிஜிபியாக நியமிக்கப்பட்டார் நிர்வாக பிரிவு டிஜிபியான வெங்கட்ராமன். இவரது பதவியேற்பு விழாவையே புறக்கணித்து பொறுப்பு டிஜிபிக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தனர் சீனியர் டிஜிபிக்கள் 8 பேரும். இதன் பிறகு டிஜிபி அலுவலகத்தில் நடந்த நிகழ்ச்சிகளிலும் சீனியர் டிஜிபிக்கள் தொடர்ச்சியாக தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியதால் மிகவும் மனவேதனைக்கு உள்ளானார் பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன். இந்த சங்கடத்தை போக்க சீனியர் டிஜிபிக்கள் 8 பேரையும் தானாக தேடிச் சென்று சந்தித்து தனது சூழ்நிலையை சீனியர் டிஜிபிக்களிடம் விளக்கி தனக்கு ஒத்துழைப்பு தரும்படி கேட்டுக்கொண்டார் டிஜிபி வெங்கட்ராமன். இருப்பினும் சீனியர் டிஜிபிக்கள் தங்கள் அதிருப்தியை இன்று வரை கைவிடவில்லை. காரணம், நிரந்தர டிஜிபி பதவியை நிரப்ப வேண்டும் என உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றங்களில் தொடரப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் மத்திய பணியாளர் தேர்வாணைய உத்தரவின்படி 3 சீனியர் டிஜிபிக்களில் ஒருவரை நியமிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை டிஜிபி வெங்கட்ராமன் செயல்படுத்த விடாமல் காவல்துறையில் கோலோச்சி கொண்டிருக்கும் முதல்வர் வட்டாரத்திற்கு தாங்கள் மிகவும் நெருக்கம் என காட்டிக்கொண்டு சக அதிகாரிகளை கூட பழிவாங்கும் போக்கில் செயல்படும் 3 அதிகார வர்க்க மையத்தின் ஐபிஎஸ் அதிகாரிகள் தடை போட்டனர். தாங்கள் கூறும் டிஜிபி தான் இந்த பதவிக்கு வர வேண்டும், இல்லையேல் மூவர் கூட்டணியில் முதல் இடத்தில் உள்ள கூடுதல் டிஜிபிக்கு டிஜிபி அந்தஸ்து கிடைக்கும் வரை வேறு எந்த நிரந்தர டிஜிபியும் நியமிக்கப்படக்கூடாது என்ற இவர்களின் சுயலாபமே நிரந்தர டிஜிபி நியமனத்திற்கு தடை விதித்தது. இவர்களது சுயலாபம் முதல்வருக்கு தெரியாமல் இருக்க முதல்வரின் உதவியாளரையும் தங்கள் கூட்டணிக்குள் இழுத்துக் கொண்டனர். காரணம், சீனியர் டிஜிபியில் யார் ஒருவர் பதவிக்கு வந்துவிட்டாலும் தங்களது அதிகாரம் முற்றிலும் முடக்கப்படும் என்பதுதான் இந்த தடைகளுக்கு காரணம். ஆனால் பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமனுக்கு சட்ட நுணுக்கம் நன்கு தெரியும் என்பதால் உச்சநீதிமன்றம் மற்றும் மத்திய பணியாளர் தேர்வாணையத்தை பகைத்துக் கொண்டால் கண்டிப்பாக தனக்கு மட்டுமின்றி அரசுக்கும் சிக்கல் ஏற்படும் என மூவர் கூட்டணியிடமும் தலைமை செயலாளர், உள்துறை செயலாளர் உள்ளிட்டோரிடமும் வெளிப்படையாக கூறியுள்ளார். இதையெல்லாம் காதில் போட்டுக்கொள்ளாமல் 3 சீனியர் டிஜிபிக்கள் மீதே புகார்களை உருவாக்கி அதற்கான ஆதாரங்களையும் சட்ட நிபுணர்கள் மூலம் தயாரித்து உச்சநீதிமன்றத்தில் அபிடவிட் தாக்கல் செய்ய தயாராகிவிட்டது மூவர் கூட்டணி. இதன் விளைவுகளை அறிந்து பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் செய்வதறியாது தவித்து வந்தார். இந்த நிலையில்தான் கரூர் உயிரிழப்பு சம்பவத்திலும் சட்ட நிபுணர்களுடன் எந்த ஆலோசனையும் கேட்காமல் ஆளும் கட்சி மேலிடத்தை குஷிப்படுத்த வேண்டும் என்பதற்காக விஜய் மீதும் நிர்வாகிகள் மீதும் இதுவரை அரசு நிர்வாகத்தில் இல்லாத வகையில் வருவாய்த்துறை செயலர் அமுதாவை வைத்து தலைமைச் செயலகத்தில் பேட்டியளிக்க வைத்தனர். இந்த பேட்டியை உச்சநீதிமன்றத்தில் கரூர் சம்பவம் தொடர்பாக நடந்த வழக்கில் அரசுக்கு எதிராக திரும்பி சிபிஐக்கு வழக்கை மாற்றும்படி நீதிபதிகள் உத்தரவிட காரணமானது. கரூர் வழக்கை சிபிஐக்கு மாற்ற டிஜிபி சரியான முறையில் வழக்கை கையாள தெரியவில்லை என மேலிடத்தில் போட்டுக் கொடுத்து இந்த பிரச்சினைக்கு காரணமான 2 IPS அதிகாரிகளும் தப்பிக்கொண்டனர். இது பற்றி முதல்வரை நேரில் சந்தித்து விளக்கம் அளிக்க பொறுப்பு டிஜிபி முயற்சித்த போதும் அனுமதி கிடைக்க விடாமல் தடுத்துவிட்டனர் இந்த இருவர் கூட்டணி. இதனால் பொறுப்பு டிஜிபி மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டார். பெயரளவில் டிஜிபி பதவியை கொடுத்துவிட்டு மூவர் கூட்டணி இஷ்டம் போல முடிவெடுத்து காவல்துறை தலைவராக தான் இருக்கும்போது இப்படி அவப்பெயரை சம்பாதித்து கொடுக்கின்றனரே என்ற வேதனையும் ஒரு புறம் இருந்தது. இதன் பிறகு கோவையில் இளம்பெண் பாலியல் செய்யப்பட்ட சம்பவம் காவல்துறைக்கு கருப்பு புள்ளியானது. இதன் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடந்த பணி நியமன ஊழல்கள் மற்றும் டெண்டர் விட்டதில் நடந்த பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் தொடர்பாக தலைமைச் செயலாளர் டிஜிபி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு முழு ஆதாரங்களுடன் அனுப்பிய கடிதத்தின்படி லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்வது நல்லது என டிஜிபி வெங்கட்ராமன் கூறிய போதும் மூவர் கூட்டணி தடை போட்டது. இதனால் ஏற்படும் பின்விளைவு மிக மோசமாக இருக்கும் என டிஜிபி வெங்கட்ராமன் தனது அனுபவத்தின் மூலம் எடுத்து கூறிய போதும் எடுபடவில்லை. இதனால் அமலாக்கத்துறை இந்த வழக்கில் டிஜிபி உள்ளிட்ட அதிகாரிகளையும் குற்றவாளிகளாக கருத நேரிடும் என கடிதம் மூலம் எச்சரித்ததும் மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்திவிட்டது. உச்சகட்டமாக திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றும் விவகாரத்தில் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan உத்தரவை மதிக்காமல் மதுரை காவல் ஆணையர் லோகநாதன் நடந்து கொண்ட விவகாரத்தில் டிஜிபிக்கு நீதிபதி கண்டனம் தெரிவித்திருந்தார். உண்மையில் ஆணையர் லோகநாதன் எடுத்த முடிவுகள் அனைத்துமே தனக்கு கீழே பணியாற்றும் இரண்டு அதிகாரிகளின் கைங்கரியம் என்பது தெரிந்தும் அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் டிஜிபி வெங்கட்ராமன் தவித்து வந்தார். இந்த விவகாரத்தில் டிஜிபியும் தலைமை செயலாளரும் வீடியோ அழைப்பு மூலம் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என உயர்நீதிமன்ற நீதிபதி பிறப்பித்த உத்தரவு பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமனை மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிவிட்டது. இதனால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கும் நிலை உருவானது. உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் தனக்கு நீண்ட விடுப்பு வழங்கும்படி டிஜிபி வெங்கட்ராமன் தலைமை செயலாளர், உள்துறை செயலாளர் ஆகியோரை கேட்டுக்கொண்டார். இதனால் வேறு வழியின்றி பொறுப்பு டிஜிபி பதவி இல்லாமல் விடுமுறை முடிந்து திரும்பும் வரை வேறு அதிகாரிக்கு கூடுதல் பொறுப்பு தரலாம் என முடிவெடுக்கப்பட்டது. வழக்கமாக கூடுதல் பொறுப்பை சீனியர் டிஜிபி அந்தஸ்தில் உள்ள அதிகாரியிடம்தான் வழங்குவது வழக்கம். ஆனால் தற்போது டிஜிபி பதவிக்கு காத்திருக்கும் மூன்று அதிகாரிகளையும் பழிவாங்கும் நோக்கில் செயல்படுவதால் இந்த அதிகாரிகள் யாருமே பொறுப்பு டிஜிபி பதவியை ஏற்க முன்வரவில்லை. இவர்களுக்கு அடுத்த இடத்தில் உள்ள டிஜிபி வன்னிய பெருமாள் மீது ஏற்கனவே குற்றச்சாட்டுகளை கூறி டிஜிபி ரேஸில் இருந்தே தூக்கிவிட்டதால் அவரும் பொறுப்பு ஏற்க முடியாத சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில்தான் வரும் ஜனவரி மாதம் ஓய்வு பெற உள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குநர் அபய்குமார் சிங்கை இந்த பொறுப்பிற்கு பொறுப்பு டிஜிபி பதவி ஏற்கும்படி மேலிடம் மூலம் நெருக்கடி தரப்பட்டது. ஏற்கனவே டிஜிபி பதவி கிடைக்குமா என எதிர்பார்த்திருந்த அபய்குமார் சிங்கும் பொறுப்பு பதவியானது கிடைத்ததே என பதவி ஏற்க சம்மதம் தெரிவித்தார். ஏற்கனவே டிஜிபி பதவி கிடைக்குமா என எதிர்பார்த்திருந்த அபய்குமார் சிங்கும் பொறுப்பு பதவியாவது கிடைத்ததே என பதவியேற்க சம்மதம் தெரிவித்தார். ஆனால் இந்த பொறுப்பை ஏற்பதன் மூலம் இவருக்கும் சிக்கலே என்கிறது டிஜிபி வட்டாரங்கள். காரணம், ஏற்கனவே அமைச்சர் நேரு உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யும்படி அமலாக்கத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குநரான அபய்குமார் சிங்கிற்கு கடிதம் போட்டிருந்தது. இவரே தற்போது பொறுப்பு டிஜிபியாக பொறுப்பு ஏற்பதால் இவரே வழக்கு பதிவு செய்ய உத்தரவு பிறப்பிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகிவிட்டார். இவர் வழக்கு பதிவு செய்யாவிட்டால் அமலாக்கத்துறை கண்டிப்பாக நீதிமன்றத்தின் மூலம் அனுமதி பெற்று வழக்கு பதிவு செய்யவும், அமைச்சர் நேரு, நகராட்சி நிர்வாகத்துறை செயலர் கார்த்திகேயன் உள்ளிட்டோரை கைது செய்யவும் நடவடிக்கை எடுக்க தயாராக உள்ளது. இதனால் அபய்குமார் சிங்கிற்கு தர்ம சங்கடம்தான். இவரை பயன்படுத்தி டிஜிபி பதவி உயர்வு பட்டியலில் உள்ள அதிகாரி வரும் ஜனவரி மாதம் முதல் தேதி டிஜிபி பதவியை பெற்று விடுவார். ஜனவரி மாதம் அபய்குமார் சிங் பதவி ஓய்வு பெற்றதும் தானாகவே இந்த பதவி உயர்வோடு பொறுப்பு டிஜிபி பதவியை அந்த அதிகாரி ஏற்பார் என்கிறது டிஜிபி அலுவலக வட்டாரங்கள். அதே நேரம் திருப்பரங்குன்றம் வழக்கு, டிஜிபி நியமன வழக்கு, கரூர் உயிரிழப்பு சம்பவம் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளும் பதவி உயர்வு கேட்டு ஆளும் கட்சிக்கு நெருக்கமான ஐபிஎஸ் அதிகாரிகள் தரும் நெருக்கடியும் பொறுப்பு டிஜிபி அபய்குமார் சிங் சந்திக்க நேரிடும். மிகவும் கண்டிப்பாக பேசக்கூடிய டிஜிபி அபய்குமார் சிங் சக அதிகாரிகளிடமே எக்குத்தப்பாக பேசக்கூடியவர். இவர் எப்படி இந்த மூவர் கூட்டணியோடு ஒத்துப்போவார் என்கிறது டிஜிபி அலுவலக வட்டாரங்கள்.